விருச்சிகம் ராசி தினபலன் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்கள் நுட்பமான விஷயங்களை சிறப்பாக புரிந்து கொள்ளும் திறனை பெறுவீர்கள். ஆன்மீக பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் டுடே குறையும். உத்தியோகத்திலிருந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடன்பிறந்தவர்கள் டுடே உங்களை ஆதரிப்பார்கள். மருத்துவம் சார்ந்த துறைகளில் டுடே லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். மறதி மறையும் நாள் எனலாம். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். தொழில் மற்றும் பணியில் டுடே நீங்கள் அதிக ஆழமான புரிதலை பெறுவீர்கள். திறமையான திட்டமிடுதலின் மூலம் டுடே உங்கள் பணி சிறப்பாக முடியும். புதிய தொழில்நுட்பங்களை டுடே கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். முடிவு எடுக்கும்போது டுடே நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் டுடே மேற்கொள்வீர்கள். தியானம், யோகம் போன்றவற்றில் டுடே உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உணர்ச்சிகரமான அமைதியை டுடே நீங்கள் உணர்வீர்கள். ஆன்மீக விஷயங்களைப் பற்றி டுடே அதிகம் பேச வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த கடன் பிரச்சனைகள் டுடே குறைய தொடங்கும். புதிய முதலீடுகள் மற்றும் வருமான வாய்ப்புகள் டுடே உருவாகலாம். நேர்மறையான மாற்றங்கள் டுடே உண்டாகும். பண நெருக்கடியை டுடே தடுக்க முடியும். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள். அதிகாரிகள் டுடே உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். புதிய பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறும் வாய்ப்பு டுடே அதிகம். புதிய திட்டங்களில் டுடே உங்களுக்கு முக்கிய பங்கு கிடைக்கும். உங்கள் செயல்திறனை டுடே நிரூபிக்க சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறவுகள் டுடே உறுதியானதாக இருக்கும். உடன்பிறந்தவர்கள் உங்கள் முடிவுகளை டுடே ஆதரிப்பார்கள். குடும்ப விவாதங்கள் டுடே நல்ல முடிவுகளுக்கு வழிவகுக்கும். அவர்களிடம் டுடே உங்கள் எண்ணங்களை பகிரலாம். மருத்துவம் சார்ந்த துறையில் லாபம் காணலாம். மருத்துவம், ஆரோக்கியம் தொடர்பான தொழிலில் டுடே வளர்ச்சி ஏற்படும். புதிய மருத்துவ ஆராய்ச்சிகள் டுடே உங்கள் முன் வரும். மருத்துவ செலவுகள் டுடே குறைய வாய்ப்பு உள்ளது. அந்தத் துறையில் வேலை பார்க்குமவர்களுக்கு டுடே சிறப்பு முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். இன்று செய்ய வேண்டியவை. தொடர்புகளில் டுடே அதிக கவனம் செலுத்தவும். நுட்பமான விஷயங்களை டுடே அலசிக்கொள்ளுங்கள். ஆன்மீக பணிகளில் டுடே நேரம் செலுத்துங்கள்.
உங்கள் கடன்களை டுடே கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் டுடே உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். உடன் பிறந்தவர்களுடன் டுடே நேரம் செலவிடுங்கள். மருத்துவத் தொழிலில் இருப்பவர்கள் டுடே அதிக லாபம் பெறலாம். இன்று தவிர்க்க வேண்டியவை. உடனடியாக முக்கிய முடிவுகளை டுடே எடுக்க வேண்டாம். பணம் பற்றிய கோபமான விவாதங்களில் டுடே ஈடுபட வேண்டாம். ஆன்மீக பயணங்களில் டுடே சிதறல் ஏற்படுத்த வேண்டாம். உத்தியோகப் பணிகளில் டுடே அலட்சியம் காட்ட வேண்டாம். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்களின் கடின உழைப்பிற்கு நல்ல பலன்கள் டுடே கிடைக்கும்.